பெரியார் சிலையை உடைப்பேன் என கூறியது, திமுக எம்பி கனிமொழிக்கு எதிராக அவதூறாக பேசியது ஆகிய வழக்குகளில் ஹெச் ராஜாவுக்கு ஒரு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் h raja கடந்த 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பெரியார் சிலையை உடைப்பேன் என்று ட்விட்டரில் பதிவு செய்தது தொடர்பாகவும் திமுக எம்பி கனிமொழிக்கு எதிராக அவதூறு கருத்தை கூறியதாகவும் பல்வேறு காவல் நிலையங்களில் திமுக, Congress, Popular Front of India சார்பில் புகார்கள் அளிக்கப்பட்டது. இந்த புகார்களின் அடிப்படையில் h raja மீது 7 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்குகளை ரத்து செய்ய கோரி h raja தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மேலும் 3 மாதங்களில் 2 வழக்கின் விசாரணையை முடிக்க சென்னை எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கும் உத்தரவிட்டது. இதனையடுத்து வழக்கு விசாரணை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜி. ஜெயவேல் முன் கடந்த மாதம் 14ஆம் தேதி நடைபெற்றது. இருதரப்பு வாதங்களுக்கு பிறகு வழக்கின் தீர்ப்பை நீதிபதி ஜெயவேல் தள்ளி வைத்தார். இந்நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த 2 வழக்குகளில் h raja குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டு அவருக்கு 2 வழக்குகளிலும் தலா 6 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. h ராஜாவுக்கு 1 வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது பாஜக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சிறை தண்டனையை 1 ஆண்டு காலத்திற்கு நிறுத்தி வைத்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.